கரூரில் ரேஷன் கடையில் விற்பனையாளர் இல்லாததால் பொருட்கள் வாங்க வந்த பொதுமக்கள் ரேஷன் கடை பணியாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் கடை பூட்டப்பட்டதால் பரபரப்பு. கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட காந்தி கிராமம் பகுதியில் நியாய விலைக் கடை செயல்பட்டு வருகிறது. இதில் இந்திரா நகர், கே நகர், சக்தி நகர், ராஜா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட ரேஷன் அட்டைகள் உள்ளது. இங்கு கடந்த ஒரு வருட காலமாக வாரத்தில் 3 நாள் மட்டும் கடை செயல்படுவதாகவும், அதிலும் ஆட்கள் பற்றாக்குறை, டிஜிட்டல் சேவை குறைபாடு காரணமாக சரியான முறையில் பொருட்கள் வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று நியாய விலைக் கடையை திறந்தபோது பொருட்களை வாங்குவதற்காக 20க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்தனர். அப்போது ஒருவர் மட்டும்தான் இருப்பதாகவும் பொருட்கள் வழங்க முடியாது என கூறியுள்ளார். இதனால் கோபமடைந்த பொதுமக்கள் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நியாய விலைக் கடையில் ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக சரியான முறையில் பொதுமக்களுக்கு பொருட்கள் வழங்கப்படுவதில்லை. டிஜிட்டல் முறையில் நாள் ஒன்றுக்கு 10 நபர்களுக்கு மட்டுமே பொருட்கள் வழங்க முடியும் நிலையே உள்ளது. வாரத்தின் 3 நாட்கள் மட்டும் நியாய விலைக் கடையை திறந்தால் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் எப்படி பொருட்களை வாங்க முடியும்? நியாய விலைக் கடையை இரண்டாக பிரித்து சரியான முறையில் பொதுமக்களுக்கு பொருட்களை வழங்க வேண்டும் எனவும், அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டு மேலும் பொருட்கள் போட முடியவில்லை என்றால் கடையை பூட்டிவிட்டு செல்லுங்கள் என பொதுமக்கள் கூறினர். ரேஷன் கடையை பூட்டியதால் அங்கு பரபரப்பு நிலவியது.
புவனேஸ்வரி செல்வராஜுங்க. நாங்கள் இந்திரா நகர்ல இருந்து வரோம். இப்போ எங்களுக்கு வந்து வாரத்துல 6 நாளும் கடை வேணும். 3 நாள் தான் திறக்கிறாங்க. அந்த 3 நாள்லயும் அவங்க ஒரு நாள் நீங்க அந்த போர்டில் எழுதி பார்த்துருப்பீங்க, சனிக்கிழமை லீவு விட்டாங்க. இப்போ நாங்க இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறோம், கடை திறந்திருக்காங்க.
ஆ.
ஆனா விற்பனையாளர் இருக்காரு, அவங்க அளந்து போடுறவங்க இல்ல, அதனால என்னால இப்ப போட முடியாதுன்னு சொல்றாங்க. வேலைக்கு போறவங்க எல்லாம் பர்மிஷன் போட்டு வந்து உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் பொருள் போடவே ஆரம்பிக்கல. மற்ற நாள்லாம் அளந்து போடுறதுக்கு 4 பேர் கடைக்குள்ள இருப்பாங்க. இன்னைக்கு எமர்ஜென்சி அவரால் எங்களால முடியலைங்க, யாராவது வாங்கன்னு வந்தவர் வந்து போன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒருத்தர் கூட வரல. அப்ப 4 பேர் உள்ள இருக்கிறவங்க இத்தனை நாள் ஒரு தடவை வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. எங்களுக்கு 6 நாளும் தயவு செய்து கடை வேணும். இதுதான். இல்லைன்னா நீங்க வந்து ரேஷன் கடையை எங்களுக்கு வேண்டாம், இழுத்து போட்டு போங்க.
நீங்க எங்களுக்கு ரேஷன் கடை வேணாம், இழுத்து பூட்டிருங்க, நாங்க வேற பக்கம் வாங்கிக்கிறோம்.
எங்களுக்கு வந்து இது மாசம் மாசம் வந்து பொருள் வாங்குறது நாங்க வந்து ரொம்ப மனவேதனையில இருக்கோங்க.
6 நாள் கடை வேணும் எங்களுக்கு, 6 நாள் கடை வேணும்.
இந்த கடைக்கு தெளிவான ஆளும் இல்ல.
காலையில 9 மணிக்கு உள்ள வந்தோம்னா மதியானம் உள்ள பக்கத்துல நெருங்கும் போது ப்ளூடூத் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி திருப்பி 1 மணில இருந்து உட்கார்ந்துட்டு போனா 5 மணிக்கு ஆஃப் ஆயிடுச்சுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆ.
நாங்க வந்து இது ரேஷன் கடைக்கு வர்றதுன்னா பயங்கர பயத்தோட வர வேண்டியதா இருக்கு. எவ்வளவு நேரம் நாங்க போய் கியூல நிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இது இந்த ப்ராசஸ் வேணாங்க, எங்களுக்கு 6 நாள் கடை வேணுங்க. அது நீங்க தான் இது பண்ணணும்.
ரெகுலரா ஆள் வரணும்.
இல்லைன்னா நீங்க வந்து கடையை மூடிட்டு போயிருங்க, எங்களுக்கு ரேஷன் கடையை வேண்டான்ற மாதிரி நாங்க எழுதி கொடுத்துறோம்.
ஆமா, இல்லாட்டி மூடிட்டு போயிருங்க, எங்களுக்கு இந்த கடை வேண்டாம், நாங்க எழுதி கொடுக்குறோம்ல.
அங்க இருந்து வரவங்க பக்கத்துல இல்ல, எல்லாரும் எங்கெங்க இருந்தா நடந்து, இந்திரா நகர்ங்கிறது எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ.
அங்க இருந்து இவ்வளவு தூரம் நடந்து வராங்க மக்கள்.
ஆமா, இந்திரா நகர்ல இருந்து வரணும்.
காலையில ஒரு தடவை வந்து மதியம் ஒரு தடவை வந்து பொருள் வாங்காம போயிட்டா நாங்க என்னங்க பண்றது? எத்தனை நாள் இப்ப வேலைக்கு போறவங்க லீவ் போடுவாங்க?
காலையில 10 மணிக்கு வராங்க, சாயந்தரம்.
1000 இருக்குங்க குறைஞ்சபட்சம். நகர், சக்தி நகர்ல இருந்து எல்லாருமே இங்கிட்டு தாங்க வராங்க. ஆக்சுவலி அது சக்தி நகர்ல இருந்துச்சு ரேஷன் கடை. சக்தி நகர், இந்திரா நகர், சிவாஜி நகர்ல இருந்து எல்லாமே இந்த சைடு வராங்க எல்லாருமே. ஹவுசிங் போர்டு மட்டும்தான் அந்த கடைக்கு பிரிஞ்சிருக்கு. இந்த ரோட்டுக்கு இந்த சைடு இருக்கிறவங்க எல்லாமே இந்த சைடு தான் வராங்க. அப்ப நாங்க நடந்து வர்றது போறது எவ்வளவு எங்களுக்கு வந்து மன உளைச்சலா இருக்கு அப்படிங்கறது இங்க வந்து நின்னு பாத்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும்.